இன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது பற்றி அது பற்றிய சரி பிழைகள் இப்பொழுது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டு இடங்களை தவிர ஏனைய அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தோம். இதுவரை அவர்கள் குறிப்பிட்ட ஒன்பது சபைகளில் ப பருத்தித்துறை, சாவகச்சேரி சவிந்த ஏழு ஏனைய ஏழு இடங்களிலும் நாங்கள் நிரா நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். நாங்கள் மாத்திரமல்ல, பல சுயேட்சை குழுக்களும் பல கட்சிகளும் கூட ஒரே காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த இளைஞர்கள் சம்பந்தமான பர்த் சர்டிஃபிகேட், பிறப்புச் சான்றிதழ் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிறப்புச் சான்றிதழ் டிஸ்ட்ரிக்ட் டிரெக்டர் அவர்களால் வந்து அது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இங்கு கொடுக்கப்படும் சகல பிறப்புச் சான்றிதழ்களும் அவரால் உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகின்றது. அதனுடைய ஃபோட்டோ பிரதியைத்தான் நாங்கள் கொடுக்கின்றோம். ஆகவே அந்த ஃபோட்டோ பிரதியில் இங்கே இருக்கக்கூடிய என்னென்னு சொல்லி சொல்றது, பிறப்புச் சான்றிதழ் தரக்கூடிய அந்த கந்தோரில் அது உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகிறது. அதனுடைய ஃபோட்டோ பிரதியில் அந்த உறுதிப்படுத்தல் இருக்கிறது. அது இருந்தும் கூட அவர்கள் அதனை நிராகரிக்கிறார்கள், ஒரிஜினலாக இல்லை என்று அது சொல்லப்படுகிறது. நாங்கள் அனைத்து தேவையான அளவுக்கு இளைஞர்களை கொடுத்திருக்கிறோம். அனைத்து இளைஞர்களுக்குமான பிறப்புச் சான்றிதழ் கொடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். அந்த பிறப்புச் சான்றிதழிலும் ஐடென்டி கார்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு தொண்ணூறோ தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரெண்டிலும் பார்த்தால் நிச்சயமாக தெரியும், எல்லோருக்கும் தெரியும். பிறப்புச் சான்றிதழிலும் இருக்கக்கூடிய தொண்ணூற்றோராம் ஆண்டு என்று சொல்லி சொன்னால் ஐடென்டி கார்டிலும் அது தொண்ணூற்றோராம் ஆண்டில் தான் ஆரம்பிக்கின்றது. ஆகவே இலகுவாக இவர்கள் இதனை செய்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுத்த பிரதிகள் அனைத்திலும் ஜேபி அதனை அப்ரூவ் பண்ணி அவர் சைன் பண்ணித்தான் நாங்கள் இதனை கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுக்கப்பட்டும் கூட அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜேபி அதனை அவர் அவர் சைன் பண்ணது பிழை என்று சொன்னால் ஜேபியை என்ன காரணத்துக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இங்கு நாங்கள் தேவையான அனைத்து ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்கள் ஜேபியினால் சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த பிரதிகள் அனைத்தும் இங்கிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கந்தோர்களில் எடுக்கப்பட்ட பர்த் சர்டிஃபிகேட் பிரதிகளாக அது இருக்கிறது. ஆகவே இதனை நிராகரிப்பதற்கு எந்த இடமும் கிடையாது. அது மாத்திரமல்ல, எமக்கு தரப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அதனுடைய பிரதி தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது புதிய ஒரு ஒரு ஓர்டர் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய அறிவித்தல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புதிய அறிவித்தல் கூட என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஒவ்வொரு ஏஜி ஆஃபீஸிலையும் இப்பொழுது இந்த பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கலாம் தானே, அது வந்து அவர்களால் அப்ரூவ் பண்ணி தர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அனைத்து பர்த் சர்டிஃபிகேட்டும் அதனுடைய போட்டோ பிரதிகள் வந்து அவ்வாறு தான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வகையில் இவற்றை இல்லாமல் செய்வதற்கான எந்த காரண காரணங்களும் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் வெறுமனே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இல்லை, அது சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரையும் ஓரம் கட்டிவிட்டு ஓரிரு கட்சிகளை, முக்கியமாக ஆளுங்கட்சி என்பிபி போன்ற கட்சிகளை வைத்துக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளை இவர்கள் நடத்துவதற்கு யோசிக்கிறார்கள் என்ற ஐயம் எங்கள் எல்லோருக்கும் எழுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இல்லை, மிக பெரும்பாலானவர் இங்கு மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, கிளிநொச்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, வன்னியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு சொல்லப்படுற காரணங்கள் எல்லாம் இந்த காரணங்களாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தேர்தல் ஆணையாளர் தான் விரும்பியபடி நேரத்துக்கு நேரம் அவர் இந்த விடயங்களை மாற்றிக் கொண்டிருக்க முடியாது. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிற்பாடு அவர் இவ்வாறு புதிய புதிய விஷயங்களை சொல்வாராக இருந்தால் அதுக்கிடையில் நாங்கள் பல வேலைகளை செய்துவிட்டோம், பல பேருடைய பர்த் சர்டிஃபிகேட் எடுத்து விட்டோம், பல பேரிடம் கையெழுத்து வேண்டி விட்டோம். இவை எல்லாம் நடந்ததுக்கு பிற்பாடு போன பதினைந்தாம் தேதி ஒரு புதிய சர்க்குலர் அனுப்புவதாக இருந்தால் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? தேர்தலுக்கு முன்பாக இவை சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. பதினைந்தாம் தேதி மூன்றாம் மாதம், இந்த மாதம் பதினைந்தாம், இன்றைக்கு இருபதாம் தேதி ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டதாக எங்களுக்கு தேர்தல் இங்கே பிரதி ஆணையாளர் சொல்லுகிறார். இவற்றுக்கு மேலாக இன்று காலையில் நாங்கள் அதனை வந்து கையளிக்க வருகிற பொழுதோ இந்த இவர் ஈசன் என்னுடன் இருந்தார், மயூரன் என்னுடன் இருந்தார். அவர்கள் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும், தேர்தல் அதாவது அதாவது வந்து இது ஜேபி எல்லாம் அப்ரூவ் பண்ணது. அவர் அங் அங்கு முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அவர்களிடம் கதைத்து அவர்கள் தான் வந்து சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும். அது சகலதும் இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் இருக்கிறது. அவர்கள் எங்களை பார்த்தது, பேசியது, தாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறியது அனைத்தும் இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் சொன்னதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் இதை கையெழுத்திருக்கிறோம். ஆகவே இதை நிராகரிப்பதற்கான எந்த கிரவுண்டும் நிச்சயமாக இல்லை. இப்பொழுது நாங்கள் கேட்டபொழுது சொன்னார்கள் கொழும்பிலிருந்து எங்களுக்கு நிராகரிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கொழும்பில் தேர்தல் ஆணையாளரிடமிருந்து தங்களுக்கு உத்தரவு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் தொலைபேசி மூலம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் ஆணையாளரிடம் ஆணைய ஆணையகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்திடம் கேட்டபொழுது அவர்களும் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. இன்று காலமே நாங்கள் இங்கு வந்து கையளிக்க வருகிற பொழுது இவர்களும் சொன்னார்கள் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. ஆனால் திடீரென்று இவர்கள் நேரத்துக்கு நேரம் மாற்றுவது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் இது தொடர்பாக உடனடியாக நீதிமன்றம் செல்லிருக்கின்றோம். நான் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் ஆணையாளரிடம் கேட்டிருக்கிறேன், எழுத்து மூலம் தரும்படி கேட்டிருக்கிறேன். நாளைக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் உடனடியாகவே மேல் நீதிம உயர் நீதிமன்றத்துக்கு சென்று இதற்கான தடை உத்தரவை பெறுவதற்கு ஏற்கனவே நாங்கள் கொழும்பில் உள்ள சட்டத்தணிகளுடன் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு அநேகமாக இவர்களை தந்தவுடன் நாளைக்கோ நாளை மறுதினமோ இது நிச்சயமாக வந்து நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்பொழுது இப்பொழுது அண்மையில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் கூட நான் இப்பொழுது சுமந்திரனுடன் பேசிக்கொண்டேன். சுமந்திரன் சொன்னார், அண்மையில் கொண்ட கொண்டு வந்த சட்டத்தில் கூட இந்த பேர்த் சர்டிஃபிகேட் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் அங்கு இல்லை.
ஆகவே இல்லாத ஒரு விஷயத்தை இப்பொழுது கிளறி உருவாக்குகிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணமோ கிழக்கு மாகாணத்தில் இந்த பிரச்சனை என்பது அவர்கள் எங்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு அரசாங்கம் தான் விரும்பியவரை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையாளர் துணை போகிறார் என்று சொன்ன ஒரு விடயம்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஆகவே நாங்கள் உடனடியாக இது நீதிமன்றம் போவதை தவிர வேறு வழி இங்கு இல்லை. இவர்களிடம் கேட்ட பொழுது கூட இவர்களால் இதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் கொழும்பில் சொன்னவர் சொன்னதை கேட்டு சொன்னதை சொல்பவர்கள் போல் எங்களுக்கு கிளிப்புள்ள போல் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் நீதிமன்றம் செல்வது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு ஒரு வழியாக எங்களுக்கு இருக்கிறது.
இந்த வழக்கு யாருக்கு எதிரான வழக்கு? தேர்தல் ஆணையாளர்.
இந்த வழக்கு தேர்தல் ஆணையாளருக்கு, இங்கே இருக்கக்கூடிய பிரதி தேர்தல் ஆணையாளர், இங்கே இருக்கக்கூடிய தெரிவத்தாட்சி அலுவலர் அனைவர் அனைவருக்கும் எதிரான வழக்காகத்தான் இது இருக்கும்.
இது
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு ஆதரவான உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை கொண்டு வருவதற்காக இதனை செய்திருக்கலாம் நினைக்கிறீர்கள்?
அதை அதைத்தான் நான் அதைத்தான் நான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறோம், எல்லோரையும் ஓரங்காட்டி, சுய சுயேட்சைகளை ஓரங்கட்டி, பல்வேறுபட்ட அரசியல் ஓரங்கட்டி, ஒரு சில அரசியல் கட்சிகள் தான் இப்போது கிடைத்திருக்கு. பல பல அரசியல் கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தனியே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உள்ள பிரச்சனை மாத்திரமல்ல. தமிழ் காங்கிரஸில் ஒரு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் கூட்டணி எம்எம்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இப்படி பல கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு பிழையான விடயம். நாங்கள் அனைவரும் இளைஞர்கள் தேவையான அளவுக்கு கொடுத்திருக்கிறோம், இளைஞர்களுக்கான பிறப்புச் சான்றிதழ் சரியான முறையில் கொடுத்திருக்கிறோம், இவை அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். இவை அனைத்தும் கையில் இருக்க அவர்கள் ஒப்பிட்டு பார்ப்பதற்கான வசதிகள் அனைத்தும் இருக்கிறது. அனைத்தும் இருக்கத்தக்கதாக இது கொடுக்கலாம் என்று எங்களுக்கு போய் சொல்லி இப்பொழுது அது நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுவது எந்த விதத்தில் சரியானது?
உங்களுடைய அரசியல்
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த வழக்கை போடுமா அல்லது ஏனைய நிராகரிக்கப்பட்ட கட்சிகளோடு கூட்டு சேருமா?
நான் முதல் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இப்போ சட்டத்தரணியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போட முடியும் என்று சொல்கிறார்கள். கன பேர் போடுகிற பொழுது நிச்சயமாக நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுக்கும்.
உங்களுடைய
ஆகவே ஏனையோரும் வந்து இப்போ நாங்கள் நாங்கள் ஒரு கட்சியாக அதனை செய்கின்றோம். ஏனைய கட்சிகள், ஏனைய சுயேட்சை குழுக்களும் கூட இவர்களுடன் இணைந்து கொள்ளலாம். கொழும்பில் இப்பொழுது நிசாம் காரியப்பர் இது தொடர்பாக அந்த சட்டத்தினருடன் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஏனையோரும் அவருடன் தொடர்பு கொண்டு இந்த விஷயங்கள் சம்பந்தமாக அவருடன் பேசலாம்.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இதுவரையான காலப்பகுதியில் வேறு எந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலாவது இவ்வாறு
இவ்வளவு மோட்டுத்தனமான முட்டாள்தனமான ஒரு முடிவை நாங்கள் இதுவரை பார்த்தது கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இங்கு அதாவது வந்து உங்களுக்கு பிற ஒரு இளைஞனை, இவன் இளைஞன் தான், அவர்கள் சொன்ன பதினெட்டு வயசுக்கும் முப்பத்தைந்து வயசுக்கும் பட்ட இடைப்பட்ட இளைஞன் தான் என்று நிரூபிப்பதற்கான சகல ஆவணங்களும் இருக்கிறது. ஐடென்டி கார்டு இருக்கிறது, பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிறது, ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்படி இருக்கிற பொழுது அதை ஒப்பிட்டு பார்க்காமல் நீங்கள் இதில் வந்து அது என்னன்னு சொல்லி தேர்தல் சாரி அந்த ரெஜிஸ்ட்ராரனுடைய ரெஜிஸ்ட்ராரனுடைய எம்பலமோ அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இல்லை என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமானது. ஏனென்று சொன்னால் இதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு உங்களுக்கு வழிமுறை இருக்கிறது, அதுக்கான ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது.
உறுதிப்படுத்துவீங்க.
ஆகவே அடையாள அட்டை இளைஞரா இல்லையான்ற அடையாள அட்டை இப்போ பார்த்தாலே தெரியும்.
இலக்கத்தை அடிச்சாலே தெரியும் இவர் இளைஞரா இல்லையான்னு. அப்போ அடையாள அட்டைக்கு இங்கே நாட்டில் மரியாதை இல்லையா?
அப்போ என்னதுக்கு அடையாள அட்டை
ஏனைய அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு காரணத்தை சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
இல்லை? இப்போ அதாவது வந்து இது பிழையான விடயம். யார் ஏற்றுக்கொள்ளினம் ஏற்றுக்கொள்ளல என்பது வேறு. இது ஒரு பிழையான விடயம், பிழையான அணுகுமுறை. இது அது சாதாரண மக்களை இவர்கள் மிக மிக மோசமான நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள். ஒரு பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வந்து கொடுப்பதெல்லாம் இப்படியான ஒரு தேர் ஒரு கிராம மட்ட தேர்தலில் அவர்கள் எத்தனை டாக்குமெண்ட்டை நாங்கள் ஒருவருடன் கேட்க முடியும்? அவர்கள் எவ்வளவு இடத்துக்கு நாங்கள் துரத்த முடியும்? இதெல்லாம் மிக மோசமான ஒரு அணுகுமுறையை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த மோசமான அணுகுமுறை என்பது என்னை பொறுத்தவரையில் எனக்கு தெரியாது, தென்பகுதியை பற்றி எனக்கு தெரியாது. இங்கு இருக்கக்கூடிய மக்களை அல்ல இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை, சுயேட்சை குழுக்களை ஓரம் கட்டுவது இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருப்பதாக தான் எங்களுக்கு தோன்றுகின்றது. நாங்கள் உயர்நீதிமன்றம் போன் சென்று இதற்கான தீர்வை கட்டாயம் நாங்கள் எட்டுவோம். நன்றி.